YESDO அமைப்பின் ஏற்பாட்டில் காத்தான்குடியில் மாணவர்களுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கி வைப்பு. இளைஞர் வலுவூட்டலுக்கும் சமூக அபிவிருத்திக்குமான அமைப்பின் தலைவர் எம் எம் இர்ஃபான் தலைமையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை அல்மனார் மண்டபத்தில் மாணவர்களுக்கான இலவச மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் காத்தான்குடி, பாலமுனை, காங்கேயனோடை பகுதிகளைச் சேர்ந்த எண்பது மாணவர்களுக்கு இலவசமாக மூக்கு கண்ணாடிகள் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக காத்தான்குடி நகரசபை தவிசாளர் எஸ் எச் எம் அஷ்பர் மற்றும் மொரட்டுவ பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் பொறியியலாளர் கலாநிதி என் எம் எம் நிஹாஜ், கொழும்பு தேசிய கண் வைத்தியசாலையின் வைத்தியர் எம் இசட் ஏ சக்கி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் கௌரவ அதிதிகளாக காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமா சபை தலைவர் அஷேக் எம் ஐ அப்துல் கஃபூர் மதனி மற்றும் காத்தான்குடி தள வைத்தியசாலையின் இரத்த வங்கி பொறுப்பதிகாரி நித்யா, ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் எம் வி எம் ஃபைரோஸ் உட்பட சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நிறைய டெக்னாலஜி சார்ந்ததாக இருப்பதால் போனில் இருந்து முற்றாக பிள்ளைகளை நோ என்னது பிரித்தெடுப்பதோ அல்லது ஏனைய டிஜிட்டல் சாதனங்கள் அவர்களை தூரமாக்குவதோ ஒரு தீர்வல்ல. மாறாக அதனை
உனக்கு தெரியாத, அது தொடர்பான தெளிவும் அறிவும் இல்லாத விடயத்திலே நீ உன்னை ஈடுபடுத்தாதே.
உங்கள் கண்கள் இரண்டையும் மூடும்போது தான் நீங்கள் உணர்வீர்கள் அது எவ்வளவு முக்கியமானது என்பது. உங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது.
அஜினோமோட்டோ காத்தான்குடி லொரி கணக்கில் வருது. எல்லாம் பெரிய பெரிய சமைக்கிற லொரிக்காரன், ஓட்டக்காரன் இருபத்தஞ்சு முதல் இப்படி சின்ன பக்கெட் தான் வாரு. இப்ப இருபத்தஞ்சு கிலோ பேக்கில் வாங்கி கொண்டு போட்டு தான் ஹோட்டல் வழியே அள்ளி அள்ளி சோத்துக்கும் போடுறாங்க அஜினோமோட்டோ.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.